கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 25ஆம் அதிகாரத்திலே 35வது வசனம். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த மத்தேயு 25ஆம் அதிகாரம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அதிகாரம். ஆண்டவர் இந்த சிறியவர்களுக்கு எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்த மாதிரி என்ற ஒரு கருத்தை மையப்படுத்தி, நான் பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், அந்நியனாயிருந்தேன் என்று இந்த 35வது வசனத்திலே சொல்லப்படுகிறது. ஆண்டவர் எப்போது பசியாயிருந்தார்? எப்போது ஆண்டவர் தாகமாயிருந்தார்? அவர் அந்நியரா என்ற கேள்வி நமக்கெல்லாம் எழும்பலாம். அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், இந்த சமூகத்திலே யாரெல்லாம் பசியிலே வாடுகிறார்களோ அவருடைய பசிகளை தீர்ப்பதற்கு நீங்களும் நானும் முன்வர வேண்டும். யாரெல்லாம் இந்த சமுதாயத்திலே தாகமாயிருக்கிறார்களோ அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்கு நீங்களும் நானும் முன்வர வேண்டும். யாரெல்லாம் இந்த சமுதாயத்திலே அந்நியர்களாக ஒதுக்கப்பட்டு, ஓரங்கட்டப்பட்டு, நீதி மறுக்கப்பட்டு, நியாயம் மறுக்கப்பட்டு, யாரெல்லாம் பின்னுக்கு தள்ளுகிறார்களோ, ஒதுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு நீங்களும் நானும் இறங்க வேண்டும். அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இந்த சமுதாயத்திலே சம உரிமை கொடுக்க வேண்டும். இப்படி செய்வோம் என்று சொன்னால் இது ஆண்டவருக்கு செய்த மாதிரி. பசியை இவர்களுக்கு தீர்த்தால் ஆண்டவருடைய பசியை தீர்ப்பீர்கள். அவருடைய தாகத்தை தீர்த்தால் ஆண்டவருடைய தாகத்தை தீர்க்கப்படும். அந்த அந்நியர்களை நீங்கள் சேர்த்து கொண்டால் இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதுதான் பொருள். ஏழைக்கு கடன் கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். அதுபோல இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவருடைய பசியை, ஆண்டவருடைய தாகத்தை, அந்நியரை நாம் சேர்க்க வேண்டும் என்றால் சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் உள்ள மக்களை நாம் சேர்த்துக்கொள்வோம், அவருடைய தேவைகளை சந்திப்போம். அதுதான் கடவுள் விரும்புகிறார். இந்த தவச நாட்களில், உபவாச நாட்களில் நாம் உபவாசம் இருந்து நமக்கு சேர்த்து கொள்வதை விட, அது செலவிட முடியாமல் இருப்பதை விட, அந்த உபவாசத்தை எப்படி எதற்கு செலவு, எவ்வளவு செலவாகிறதோ அந்த உபவாசத்துக்குண்டான காரியங்களை இப்படிப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்கு செலவு செய்வோம். அதுதான் உண்மையான உபவாசம். அதுதான் தவக்காலங்களில் நாம் தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.